ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி மேடைகளில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சரி, தவெக விஜயும் சரி ஒருமையில் வந்து பேசுறாரு. எப்படி?
அந்த திமுகவுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பேச்சாளர் என்ற தகுதிக்கு தகுதியே இல்லாத ஒரு பேச்சாளர். ஏங்க, நாகப்பட்டினத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேசுறாரு? குடிக்க தண்ணி இருக்கா? இது வந்து எல்லா தலைவர்களும் இன்னைக்கு பாட்டில் இருபது ரூபாய்க்கு விற்கிது, கேனு முப்பது ரூபாய்க்கு விற்கின்ற நிலைமையில குடி தண்ணீர் பிரச்சனையை வந்து அது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியது, எல்லா தலைவர்களும் பேசக்கூடியது. அங்க வந்து குடி தண்ணீரை பத்தி பேசுறாரு, மக்கள் பிரச்சனையை பேசுறாரு. இப்ப நாற்பது ரூபா, நாற்பதுக்கு நாற்பது, நாற்பது ரூபா ஒரு கிலோக்கு ஒரு ரூபா கணக்குல நாற்பது மூடை நெல்லுக்கு நாற்பது ரூபா லஞ்சம் வாங்குறாங்க, விவசாயிகளிடம் வாங்குறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? விவசாயத்தை பத்தி பேசுறாரு, தண்ணி குடிநீர் பிரச்சனை பேசுறாரு. இவர் இந்த தரங்கட்ட தருதலை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆளுங்கட்சியில, அதுவும் திமுகவில் பேச்சாளராக இருக்கின்ற ஒரே தகுதிக்காக நான் போனேன், நான் பைப்பை திறந்த, நான் திறந்தேன் தண்ணி வருது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறாரு, என்னமோ இவன் தான், இவருக்குத்தான் தமிழ் வார்த்தைகள். ஏங்க, திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சிலே வளர்ந்த கட்சி என்று சொன்னால் அது பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சு, தமிழ் விளையாடும் அவர் நாவிலே விளையாடிய தமிழுக்காக வளர்ந்த கட்சி. நாவலர் நெடுஞ்செழியன், டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், பேராசிரியர் அன்பழகன் போன்றவர்கள், என் வி என் சோமு போன்றவர்கள், அற்புதமான சபாநாயகர் காளிமுத்து போன்றவர்கள் அற்புதமாக பேசி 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 தமிழ் மண்ணிலே தமிழை வளர் தமிழனுடைய நயங்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் திரைப்படங்களிலேயும் அவ்வளவு அருமையாக பராசக்தி போன்ற வசனங்களிலே, மனோகரா போன்ற திரைப்பட வசனங்களிலே, ஏன் கடைசி நீதி தண்டனை வரைக்கும் பல திரைப்படங்களிலே கதை வசனத்தையும் அந்த தமிழ் உச்சரிப்புகளிலேயும் அப்படி வளர்த்ததினால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆனாலும் தமிழ் அந்த தமிழ் வளர்ச்சிக்கும் அவருடைய பங்கு இருந்ததன் காரணமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு ஒவ்வொரு தமிழ் பேசுகின்ற தமிழ் தமிழ் இனத்தை சார்ந்தவர்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு முக்கியத்துவம் தருகின்றார். ஆனா இந்த தருதலை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாய்க்கு வந்தபடியெல்லாம் வாய்க்கு வந்தபடி கஞ்சா விற்கிறவன் எழுதி கொடுத்தான், சரக்கு அடிச்சவன் பேசுறான். ஏண்டா சரக்கு கஞ்சா கஞ்சா வித்தவன் எழுதி கொடுத்தான், சரக்கு அடிச்சவன் பேசுறான் அப்படின்னா இந்த ரெண்டு ஒண்ணு தமிழ்நாட்டுல கஞ்சா பழக்கமும் சரக்கு பழக்கமும் இருக்குங்கிறத உன் வாயில இருந்தே நாகப்பட்டினத்தை சொல்லியிருக்கிறேன். அதை தடுக்க துப்பில்லாதவன் அந்த தவெக கூட்டத்தில் ஒரு பெண்மணி நான்கு பவுன தங்கச்செயினை பறி கொடுத்து விட்டால் அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்கிறார் என்று சொன்னா இவர் ஏன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, அங்க என்ன மயிருக்கு போனாங்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தை நடத்துகின்ற ஒரு கூட்டத்திற்கு ஒரு பெண்மணி போகிறார் போயிருக்கிறேன் என்று சொன்னால் உன்னுடைய காவல்துறை அங்கே கண்காணித்து அதுக்கு உண்டான நிவாரணத்தை செய்யாம விட்டு போட்டு இன்னைக்கு தவெக கட்சிக்கு போய் நாலு பவுனு அங்க கூட்டம் அதிகமா இருந்து என்ன மயிருக்கு போனேன்னு கேட்கிற. இப்படி ஒவ்வொரு கட்சி கூட்டத்திலையும் போனவெல்லாம் அப்போ உன் கூட்டத்துக்கு திமுக கூட்டத்துக்கு மட்டும் வந்தால் பாதுகாப்பு, மித்த இடம் போனா செயின் எடுத்துட்டு போவாங்க, எல்லா வேலையும் நடக்கும். அப்போ அந்த கூட்டத்துக்கு என்ன ஆந்திரால இருந்து வந்தானா இல்ல கர்நாடகால இருந்து வந்த கூட்டமா? தமிழ்நாட்டில இருந்து வந்த கூட்டம். அப்ப அத்தனை பேரையும் நீ இழிவாக பேசுகின்ற உன் கூட்டத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்தால் அவங்க எல்லாம் யோக்கியங்க. கரூரில் ஒவ்வொரு சேரிலையும் ஒரு பையில ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு மிச்சர் மயிறு, இதையெல்லாம் வச்சு நீ கூப்பிட்டோங்க, சேர்கள் எல்லாம் காலியா இருக்கு. ஆனால் தன்னெழுச்சியாக வந்த கூட்டம் அதுல எந்த ஜனநாயக முறைப்படி எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவர்கள் கொள்கை ரீதியாக ஆளுகின்ற ஆட்சியை குறை சொல்லக்கூடிய அளவிலே அதை அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டுமே ஒழிய அவர் உள்நாட்டிலே முதலீடா வெளிநாட்டிலே முதலீடு என்று கேட்டால் வெள்ளை அறிக்கை விட்டுட்டு போக வேண்டியதானே. அங்க போனாரு, என்னென்ன நடந்ததுன்னு சொல்றதுதான் அது ஒரு அரசியல் நாகரிகம். நீங்கள் என்ன தாவேக்காவை பற்றி நாங்கள் அவர் வந்து தண்ணியை திறந்தாரும் தண்ணி வரலையா, இவர் திறந்தாரும் தண்ணி வருது அப்படின்னு சொல்லி இரட்டை அர்த்தத்தில் பேசுனா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நல்ல தமிழை வளர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணாவுடைய கட்சியிலே இருந்து கொண்டு உனக்கு நாகப்பட்டினத்திலே இழிவாக அண்ணாமலையை பார்த்து கேவலமா பேசுறாரு, சரத்குமாரே நிரோத்குமார்ங்காரு, இவன் சரக்கடிச்சிட்டு பேசுறாருன்னு சொல்றீங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தலையும் கேவலம் பேசுறது. இந்த நிலைமை நீடித்தால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களை நாவை அடக்கவில்லை என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரே தலைவன் விஜய் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறார். இன்னும் அவனுடைய பேச்சாளர்கள் எல்லாம் இன்னைக்கு கட்டுப்படுத்தி வச்சு சபை நாகரிகத்தோடு வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கின்றார். அவர்களும் பொதுக்கூட்டம் போடுவார்கள், போடப் போகின்றார்கள் என்பதை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்னைக்கு வெற்றி கொண்டானோ தீப்பொறி ஆறுமுகமோ பேசினால் அவருடைய கடைசி காலம், தீப்பொறி ஆறுமுகத்துடைய கடைசி காலம் என்ன, வெற்றி கொண்டானுடைய கடைசி காலம் என்ன? பே இந்த அநாகரிகமான பேச்சு பேசிய பேச்சாளர்களுடைய எல்லாம் அங்கே முகவரி தெரியாமல் போய் விடுவார்களே ஒழிய ஒரு எம்எல்ஏ ஆக முடியாது, ஒரு மினிஸ்டர் ஆக முடியாது. நீங்கள் இந்த கேவலமான பேச்சை திராவிட முன்னேற்ற கழகம் உடனடியாக ஏற்கனவே கீழ்த்தரமாக பேசியதால் கட்சியை விட்டு நீக்கிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை இந்த இந்த வருகின்ற சனிக்கிழமைக்குள் திராவிட முன்னேற்ற கழகம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது கட்சியை விட்டு நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை தவிர்த்து இனிமேலும் அவர் என்ன அப்படியே அள ஒரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயை பார்த்து உன் கொட்டையை கசக்கி நான் சூப்பாக குடிப்பேன் என்று சொன்ன சொல்லி எவ்வளவுக்கு ஒரு கீழ்த்தரமான வார்த்தையை பயன்படுத்துகின்றார். ஏண்டா நீ கொட்டையை கசக்கி சூப்பா குடிக்கலாம், ஆனா தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் கோட்டையை நோக்கி சூப்பரா காய் நகர்த்தி கொண்டு போய் இருக்கின்றார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நீ கொட்டையை கசக்கி நீ சூப்பாகத்தான் குடிக்க போற, அதை குடிச்சுக்கோ. அது ஒரு காலமும் சிவ விஜயனுடைய மயிறு கட்ட மயிரை கூட நீ உன்னால புடுங்க முடியாது. அதை எழுதி வச்சுக்கோ. அவர் பக்கத்துல கூட உன்னால போக முடியாது.
இப்ப அவர் பேசுறது நீங்க பேசுறது வித்தியாசம் இல்லையா? இப்ப அவரும் தரக்குறைவா தான் பேசினாப்புல, இப்ப நீங்களும் தரக்குறைவா தான் பேசுறீங்க.
ஏங்க அவர் அதாவது இப்படி கேவலமாக தரக்குறைவாக பேசினால் அஞ்சு நடுங்கி விஜய் அவர்கள் அந்த அரசியலை விட்டு ஓடி விடுவார் என்று இவர்கள் எகத்தாளமிட்டு பேசிக் கொண்டிருக்காங்க. அவர் சொன்ன வார்த்தையை தான் நான் பேசுறேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியது நாகப்பட்டினம் பொதுக்கூட்டத்தில் என்ன பேசினார் என்றால், சிவா விஜயனுடைய கொட்டையை கசைக்கு நான் சூப்பா குடிப்பேன் என்று பேசுகிறார். நாங்கள் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசவில்லை. விஜய் அவர்கள் கோட்டையை நோக்கி சூப்பராக காய் நகர்த்தி கொண்டு போகின்றார் என்றுதான் நான் பேசுறேன். ஆகவே நீ உனக்கு அவ்வளவு பேச முடியும் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் கண்ணசைத்து, ஏண்டா திமுக கொடி பிடித்திருக்கின்றவன் நீ உனக்கு அவ்வளவு அசிங்கமாக பேச முடியும் என்று சொன்னால், டாஸ்மார்க் மதுப்பிரியர் தினந்தோறும் ஐயாயிரம் கடையிலே உங்க நாற்பதாயிரம் கோடி வருமானம் தந்து கொண்டு வருமானம் தந்து கொண்டு இருக்கின்ற பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொடுத்து கொண்டு இன்னைக்கு கொந்தளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த துண்டை போட்டு கோட்டு பாட்டு துண்டை போட்டு கொண்டு இருக்கின்ற ஒட்டுமொத்த டாஸ்மார்க் மதுப்பிரியர் மூன்றரை கோடி பேருக்கு தமிழக வெற்றி கழகம் சனிக்கிழமை நடைபெறுகின்ற கரூர் கூட்டத்திலே கண்ணசைத்தால் உன்னை விட கேவலமாக பேசக்கூடிய அளவிலே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தம்பி வா, செல்லப்பாண்டியனே வா, செல்லும் இடமெல்லாம் கிருஷ்ண சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி செல்லும் இடமெல்லாம் செல்லப்பாண்டியன் நீ போய் அவனுக்கு பதிலடி கொடு என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னால் உன்னை விட பத்து மடங்கு பேசுவதற்கு இந்த செல்லப்பாண்டியன் தயாராகி விடுவான் என்பதை எச்சரிக்கையோடு சொல்கிறேன். இன்றோடு நீ நாவடக்க நாவடக்கி பேசு, இல்லை என்று சொன்னால் தவெக பொதுக்கூட்டத்திலே உனக்கு பதிலடி கொடுக்க என்ற அளவிலே தயாராகும் என்று இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன்.
ஐயா, நீங்க பல தேர்தலில் வந்து வேட்பாளராக போட்டிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் இது மாதிரி யாராவது விமர்சித்து நீங்க பேசியிருக்கீங்களா?
ஏங்க, குடியினாலே விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்கள் இன்னைக்கு தினந்தோறும் குடியினாலே தாலி அறுத்துக் கொண்டு இருக்கின்றால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதை தடுக்க துப்பில்லாதவன் சரக்கு அடிச்சுட்டு பேசுறேன், கஞ்சா அடிச்சவன் எழுதி கொடுக்குறேன், சரக்கு அடிச்சவன் பேசுறான்னு ஒரு தலைவனை பார்த்து பேசுறேன் என்று சொன்னால் இவ்வளவு மட்டமாக கேவலமாக பேசிக்கிட்டு அரசியல் நாகரிகம் இல்லாம பேசிக்கொண்டிருந்தால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப ஒரு எவனும் யாருமே அரசியலுக்கு வரக்கூடிய இது பெரிய சாக்கடை, நாங்க நாத்தம் எடுக்க வச்சிருவோம் என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டை பிறந்தவன் தான் பச்சை தமிழன் தான் ராமநாதபுரம் மண்ணிலே பிறந்த விஜய் அவர்கள். இன்னைக்கு ரஜினிகாந்த வந்து பக்கத்து மாநிலத்துக்காரரு கர்நாடகாக்காரர் சொன்னீங்க, அது அவர் வயசு மூப்பின் போயிட்டாரு. ஆனால் விஜய் அவர்கள் ராமநாதபுரம் மண்ணிலே பிறந்தவன். அவரு அவருக்கு அரசியல் நீ நீ எந்த வகையில நீ சேரையை வாரி இறைத்தாலும் எவ்வளவு கேவலமாக பேசினாலும் அமைதி காத்துக் கொண்டுதான் வருகின்றார். சபை நாகரிகம் அரசியல் நாகரிகத்திற்காக போய்கொண்டிருக்கின்றார், கட்டுப்பாட்டோடு போய்கொண்டிருக்கின்றார். அதை காப்பாற்றிக் கொள்வதும் அரசியல் நாகரிகத்தோடு வழிநடத்தக்கூடிய ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அவர்களே, அண்ணா அண்ணா கண்ட நாகரிகமான அரசியல், அண்ணா கண்ட நாகரிகமான தமிழ் விளையாட்டுக்கு தமிழ் உச்சரிப்புகள், தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்த உங்களுடைய பேச்சாளர்களை சொல்லுங்கள். அதே போல பெரு டாக்டர் கலைஞர் அவர்கள் கையாண்ட அந்த அருமையான தமிழ் வார்த்தைகளை சபை நாகரிகத்திலே சட்டசபையிலாக இருந்தாலும் வெளியிலே இருந்தாலும் கலைஞருக்கென்று ஒரு கண்ணியமான கன்னி தமிழ் பேசுகின்ற அந்த கலைஞருக்கும் ஒரு ஒரு நாகரிகமான தலைவர் என்ற பெயர் உண்டு. பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ் வார்த்தைகளுக்கும் சபை நாகரிகத்திற்கும் மேடை பேச்சுக்கும் ஒரு நாகரிகம் உண்டு. அந்த நாகரிகத்தை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், குடியாத்தம் குமரன் போன்றவர்களை வைத்து நீங்கள் அசிங்கப்படுத்த நினைத்தால் நீங்கள் அசிங்கப்படுத்த நினைத்தால் அதையும் தாண்டி உங்களால் அந்த குட்டையிலே ஊறிய மட்டைகளாக இன்றைக்கு கோட்டுப்பாட்டிலே உள்ள
இப்போ நீங்க என்னவோ திமுகவில் அவர் மட்டும்தான் பேசுற மாதிரி நீங்க என்னவோ கொதிச்சுட்டு இருக்கீங்க. ஏன் பல பேரும் தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட உங்களுக்கு உங்களுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின பேச்சு என்னங்க அவ்வளவு? ஏன் பேசுறதுக்கு சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. நீ என்ன வேணாலும் பேசலாம். ஒரு பெரிய தலைவனை பார்த்து கேவலமாக நான் கொட்டை நசைக்கு சூப்பா குடிப்பேங்கிறது எவ்வளவு பெரிய கொடூரமான வார்த்தை. அதனால இந்த
அது வேற மாதிரி தான் பேசினார், மலை அப்படின்ற மாதிரி தான் பேசினாப்புல.
யார அண்ணாமலையும் பேசியிருக்கிறாரு, யார
ஆ அவர் அப்படியே பொதுவாக வந்து மேடைகள்ல ஆ ஆ
ஏங்க உங்க ஓத்தாங்காரு உங்க உம்மாங்கிறாரு என்ன இல்ல என்ன பேச்சு அது? ஒரு கீழ்த்தரமான அப்படி அப்படி பேசிட்டா நீ கூட்டத்தை கூட்டுறதுக்கு உனக்கு சிரிக்கிறதுக்கு கூட்டம் கூடங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் இருக்கின்ற அத்தனை பேரும் இளைஞர்கள், தமிழ்நாட்டினுடைய வளரும் தலைமுறை, வளரும் இளைஞர்கள். அது எல்லாம் உன்னிப்பா காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கான், என்ன பேசுறாரு இவரு, என்ன வார்த்தை, அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற போது நீ கோட்டையை நோக்கி சூப்பா குடிப்பேன்னு சொன்னால் அவர் கோட்டையை நோக்கி அமைதியா எந்தவித பேச்சு இல்லாமல் அவர் கோட்டையை நோக்கி சூப்பரா போய் கொண்டு இருக்கின்றார் என்பதைத்தான் சொல்கின்றேன். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய வார்த்தையை நீங்கள் திரும்ப பெற்று கண்ணியமாக பேச தயாரான, அதுலயும் சொல்றார் கூட்டத்தில், நான் திமுகவுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான் இந்த அளவுக்கு பேசுறேன், இல்லைன்னா இதையும் தாண்டி பேசுவேன் அப்படின்னு ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது இந்த மூன்றாவது ரவுண்டு, கரூருக்கு மூன்றாவது ரவுண்டு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் செல்ல போகின்றார். உங்களுடைய கண்ணியமான மேடை பேச்சு கண்ணியமாக இருந்தால் நல்லது, கண்ணிய குறைவாக இருந்தால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் செல்லும் இடமெல்லாம் செல்லப்பாண்டியன் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவன் விஜய்க்கு கண்ணசைத்தால் வர தயாராக இருக்கின்றோம், உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க தயாராகிறோம் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.